பொருளாதாரத்திலே கூட ஒரு குறிப்பிட்ட தகுதி நிலை வரணும், அதுக்கப்புறம் தான் நமக்கு ஈடிங்கிறதே வர முடியும்.
ஆமா,
அப்படி இருக்கிற போது இவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத கூட ஏதோ கண்மூடித்தனமாக ஏதோ செயல்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு தோன்றுகிறது. இல்லை, எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் சொன்னேன். தனிப்பட்ட முறையில் எனக்கு என்ன தோன்றுதுன்னா, அந்த கடிதமே கூட எந்த அளவுக்கு உண்மையானதாக இருக்கும் அப்படின்னு தெரியல.
ஒருவேளை போலியா இருக்கிறதான வாய்ப்பு கூட இருக்கு.
ஆனால் கடிதம் வந்திருக்குங்கிறதுல, அந்த சம்மன் வந்திருக்குங்கிறத நான் கேள்வி கேட்கல.
ஆமா. ம்.
ஆனால் அந்த சம்மன் உண்மையாகவே முறையாக அனுப்பப்பட்டிருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன, ஒரு உயர் அலுவலராக இருந்தாலோ அல்லது அவருக்கு கீழே பணிபுரிய யாராக இருந்தாலும் கூட அதை பார்த்த உடனே சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி இல்லைங்க, இந்த மாதிரி ஒரு ப்ரொசீஜரே கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா, கிடையாது.
அப்படி போயிருக்கிறது அப்படின்னு சொன்னால் அது ஏதோ தவறு நடந்திருக்கிறது. ஒருவேளை உண்மையிலேயே அந்த அதிகாரி தேர்ந்தான் இருக்காங்க அப்படின்னா மிக கடுமையான தண்டனைக்கு உரியவர்கள் தான். இன்ஃபேக்ட் அவங்க ஒரு கோரிக்கை கூட வச்சாங்க, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வறுமை நடவடிக்கைப்பட வேண்டும்ங்கிறது. மிக நிச்சயமாக அதற்கான முகாந்திரம் இருக்கிறது. ஆனால் அப்படி நடந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. என்னென்னா, நம்ம பல பேரை சந்திச்சிருக்கோம், பல ஆண்டுகளில் பல பேரை சந்திச்சிருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், நம்ம அந்த மாதிரிலாம் வந்து நினச்சி கூட பார்த்தது கிடையாது. எல்லாரும் ஒன்றா பழகுறோம், எல்லாரும் பார்க்குறோம். ஆனால் எப்படி ஒரு அரசு துறையிலேருந்து இது மாதிரியான ஒரு சம்மன் போயிருக்கும், ஜாதி பெயர் குறிப்பிட்டு, அதுவும் நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த ஒரு வாழ்வாதாரத்துக்கே கஷ்டப்படுற நிலை இருக்கக்கூடிய ஒரு வறிய நிலையில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு எப்படி போகும் அப்படின்னா, இதற்கு பின்னால் பல புதிர்கள் இருக்கின்றன அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு புரியல அது எப்படி போயிருக்கும் சொல்லிட்டு. உண்மையாகவே அவர் தான் கையெழுத்து போட்டு போயிருக்க அப்படின்னு சொன்னால் அவர் மிக மிக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்ங்கிற சந்தேகமே இல்லை. சரிங்களா? அப்புறம் இரண்டாவது சொல்கிறேன், இதில் ஒரு அமலாக்கத்துறை மீது சொல்லப்படுகிற குற்றச்சாட்டுகளாக இருக்கு இல்லைங்களா, அது என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ஏன்னா தொடர்ச்சியா நீங்களும் அதை பத்தி நம்ம சேனல்ல நிறைய பேசியிருக்கிறீங்க.
நமக்கே தெரியும். ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ வரக்கூடிய அந்த நடவடிக்கைலாம் பார்க்குறோம்ல, இப்போ வந்து மினிஸ்டர் மேல தொடர்ந்து அவங்களுக்கு ஆதாரம் கிடைக்குது, அதனால போறாங்க அப்படிங்கிற சொன்னாலுமே தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகள் வந்து இடையில மதுரையில கூட ஒரு அமலாக்கத்துறை அதிகாரி அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, அவங்க வந்து இதை மாதிரி மிரட்டினாங்க அப்படின்னு சொல்றப்போ இது அமலாக்கத்துறைக்கு ஒரு பின்னடைவு அப்படின்னு சொல்லாம இல்லை ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்துற மாதிரியான ஒரு விஷயமா இது இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
அல்ல, அது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அரசு துறைகளில் அது நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம வந்து அமலாக்கத்துறையை நம்ம ஆதரித்து சொல்கிறதோ வருமானத்துறை ஆதரித்து சொல்கிறதோ அந்த துறை என்பதற்காக இல்லை. என்ன ஒன்று, நாம் அந்த துறையிலிருந்து வந்திருக்கிறோம் என்பது, அது எப்படி செயல்படுங்கிறது நமக்கு தெரியும். அப்புறம் இரண்டாவது, இந்த குற்றப்பின்னணி இருக்கிறவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் இந்த அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளை நாம் நீர்த்து போக செய்துவிட்டால், அந்த அமைப்புகள் மீது நாம் கன்னடத்தை தொடர்ந்து தெரிவித்துக் கொண்டே வந்தால் அப்புறம் செயல்பட முடியாமல் போயிடும்.
பட் ஆனா அதே கண்டிப்பா ஆனா அதே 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 துறைகள் தன்னுடைய கரங்களை கொண்டு அடக்குற மாதிரியான ஒரு இதா இப்ப வருதே அப்படின்னு சொல்றாங்களே.
அப்புறம் குற்றவாளிகளுக்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய சுதந்திரத்தை கொடுத்துரும். அதனால பார்க்குறோம், வேறு ஒன்றுமே இல்லை. இல்லைங்க, அது அப்படி தாங்க இருக்க முடியும். இப்போ யோசிச்சு பாருங்களேன். திரும்ப திரும்ப சொல்லிக்கிறோம். இப்போது தனிப்பட்ட எந்த ஒரு வழக்கையும் பற்றி நான் எப்போவுமே பேசுவதில்லை. நம்ம எங்கேயோ பேசியிருக்கோம் பல முறை, அது சொல்லிருக்கோம். ஏன்னா பின்னால் அரசியல் இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க, யார் மீதெல்லாம் வழக்கு போடப்படுகிறதோ அல்லது யார் மீதெல்லாம் இப்போது குற்றம் சுமத்தப்படுகிறதோ அவ்வளோ சாதாரண மனிதர்களே இல்லை. சரிங்களா?
கண்டிப்பா.
இதை எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு சாதாரண நிலைமையில இல்லை. அதனால தான் இந்த நிலைமையில் இந்த வழக்கு வரும்போது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது.
ஓகே.
எங்கே போவாங்க பாருங்களேன், salem த்துலேருந்து சென்னைக்கு வரணும் கூட அந்த பஸ் ஃபேர் செலவு பண்ணுறது கூட கஷ்டப்படுற நிலைமையில இருக்கவங்களுக்கு எப்படி சம்மன் அனுப்ப முடியும்?
ஆமா. ஆமா.
அதனால் அது நிச்சயமாக இருக்காது. அது நிச்சயமாக இருக்காது.
ம்.
நடவடிக்கை மிக நிச்சயமாக எடுக்கப்படும். உண்மையாக இருந்தால் அந்த அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கப்படும். அது ஒன்றும் சந்தேகமே இல்லை எனக்கு. ஆனால் நீங்கள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, இது மாதிரியான ஒரு அழுத்தம், ஒரு நெருக்கடி சொல்கிறோம் இல்லையா, இந்த அழுத்தம் நெருக்கடி தான் அவர்கள் வைத்திருக்கிற அந்த சொத்தின் விளைவாக வரக்கூடிய எதிர்வினை.
ம்.
சரிங்களா? இப்போ ஒருவருக்கு 1000 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, 2000 கோடி ரூபாய் சொத்து இருக்குது அப்படிங்கும்போது வருமான வரித்துறை வருவதோ அல்லது வேறு புலனாய்வு அமைப்பு வருகிறதோ, அமலாக்கத்துறை மூலம் வருவதோ அல்லது லஞ்ச ஒழிப்புத்துறை வருவதோ, இதெல்லாம் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று தான். அது பணத்தோடு சேர்ந்து வரக்கூடியது தான்.
ஆமா.
அதனால் அது வந்து அவங்களுக்கு அது ஒரு நெருக்கடியாக நான் பார்க்கல, அது ஒரு நெருக்கடி போல சித்தரிக்கப்படுகிறது அப்படியே நான் பார்ப்பேன்.
Okay, okay. ஸோ பெரும் வரி கட்டுறவங்களும் பெரும் செல்வந்தர் அது ஒரு பொருட்டே கிடையாது.
அவங்களுக்கு
ஏன்னா ம்.
நிச்சயமாக இருக்க முடியாது, நிச்சயமாக இருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பல சமயங்களில் இந்த வருமான வரி சோதனை போகிற இடத்துல கூட அவங்களுக்கே அது தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருக்குன்னா சோதனை நடைபெறுங்க தெரியாது. நம்ம எப்படிலாம் சேர்த்துருக்கோம், அப்போ நிச்சயமாக என்றைக்கோ ஒரு நாள் வருமான வரித்துறையோ அமலாக்கத்துறையோ ஏதோ ஒன்று வரும் செய்யும் அப்படின்னா தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு.
வரும்.
சரிங்களா? அதனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு நெருக்கடி தரப்படுகிறது மாதிரியான ஒரு கற்பனையான ஒரு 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 விஷயத்தை நம்ம நினச்சிட்ருக்கோம். அப்படி இல்லை, அவங்களுக்கே தெரியும் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். அதனால் சட்டவிரோதமாக பணத்தை யாரெல்லாம் சேர்த்துருக்காங்களோ அவங்களுக்கு அதுமாதிரி நடவடிக்கை வருங்கிறது எப்படி தெரியாமல் இருக்க முடியும்? அது படித்தவர்களாக இருக்காங்க, படித்தவர்களாக இருந்திருக்காங்க, பொறுப்புள்ள இடத்துல இருந்திருக்காங்க. அவங்க இந்த மாதிரிலாம் ஒரு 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 பின்விளைவு இருக்குங்க தெரியாமல பண்ணியிருப்பாங்க, தெரிஞ்சிருக்கும். அது வந்து மக்கள் மத்தியில் அது மாதிரிலாம் சொல்லப்படுகிறது. அது மாதிரி நெருக்கடி அழுத்தமெல்லாம் துறை மூலம் வருவதில்லை. இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு அமலாக்கத்துறை சோதனை வருகிறது, ஒரு அழுத்தம் வருகிறது, நெருக்கடி வருகிறது. இந்த அழுத்தம் அமலாக்கத்துறை மூலம் வரதில்லை, அவங்க செஞ்ச தப்புனால வருது.